ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. இது ஒரு ஆறரை ஏக்கரு. ஆறரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா உள்ள ஃபால்ஸு ஃபால்ஸ் வந்து நம்ம பூமிக்கு சென்டரில் தான் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோடு அப்ராச்மெண்ட் இருக்குது, இபி இருக்குது, சரிங்களா. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா பெரிய ஃபால்ஸே உங்களுக்கு இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. வாங்கி நல்லா அக்ரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏலம் போடுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கனால ஏலம் போடுறதுக்கு நல்லா வெயில் காலத்துலேக்கு தண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா. அந்த தண்ணி எப்பவுமே வற்றாது. இதே மாதிரி நார்மலாக போயிட்டுருக்கும் அந்த இடத்துல. கொடைக்கானலில் பார்த்திங்கன்னா மிக அதாவது எப்படி சொல்கிறேன்னா, சில இடத்துல வந்து ரோடு இருக்காது. ரோடு இருந்தால் தண்ணி இருக்காது, தண்ணி இருந்தால் கரண்ட் இருக்காது, கரண்ட் இருந்தால் காடு நல்லா இருக்காது, சரிங்களா. இது காடு மட்டும் தான் நல்லா இருக்காது. இந்த வேலை செஞ்சுக்கணும். இது எல்லா வசதியும் இருக்குது. ரோடு இருக்குது, கரண்ட்டு இருக்குது, பக்கத்தில் உங்களுக்கு வாட்டர் இருக்குது, மூணு வசதியும் இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா மரங்கள், சில்வர் ஓக்கு அந்த மாதிரி மரங்கள் நிறையா இருக்குது, அவக்கோடா இருக்குது, சரிங்களா. விவசாயத்துக்கு வந்து அருமையான பூமிங்க. பழைய காஃபிலாம் எடுத்துகிட்டு புதுசாக காஃபி வைக்கிறதுனா வச்சுக்கலாம். இல்லை இப்போ ஏலம் போடுறதுனா ஏலம் போட்டுக்கலாம். பெப்பர் வைக்கிறதுனா பெப்பர் வச்சுக்கலாம், வாழை வைக்கிறதுனா வாழை வச்சுக்கலாங்க, சரிங்களா. பூமி பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. லைட்டாக ஸ்லோப்பாக தான் இருக்கும். ட்ரீ ஹவுஸ் போடுறதுக்கு ஒரு ரெண்டு பெரிய மரம் இருக்குதுங்க. காட்டேஜ் இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. காட்டேஜ் போட்டிங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு ஃபால்ஸ் இருக்கனால நிறையா வெண்ட்டு வந்து அதாவது த கெஸ்ட்டு வந்து தங்குவாங்க. வெண்ட்டுக்கு உங்களுக்கு அதிகமாக போகும், சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு மரம் இருக்குதுங்க. நானூறு மரம் சூப்பராக இருக்கும். இதில் சின்ன மட் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க உள்ளே. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் மாமரம் அந்த மாதிரி பழசாதி மரங்கள் நிறையா மரங்கள் இருக்குது உள்ளே. ஆனால் காடு வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இது ட்ரீ ஹவுஸ் போடுறதுக்கு சொன்னது பார்த்திங்களா, இது அழகான ஒரு மரங்க. இந்த மரத்தில் ட்ரீ ஹவுஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கேருந்து பார்த்திங்கன்னா வியூ நல்லாயிருக்கும். பழனி வியூ ஃபுல்லாகவே தெரியும், சரிங்களா. இது ஏக்கர் ஆறரை ஏக்கருங்க. ஆறரை ஏக்கர் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடகவஞ்சி வில்லேஜில் தான் அமைஞ்சிருக்குது நம்மளுக்கு, சரிங்களா. வடகவஞ்சி வில்லேஜ் வில்பட்டி பஞ்சாயத்து வருங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் தோட்டம். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபால்ஸோடு இருந்தால் சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிருந்தாங்க, நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இருக்குங்க. ஓகே, வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கம்பல்சரி வாங்கிக்கலாம், சரிங்களா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர்த்துக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Jill Jill thendral னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குப்பா கொடைக்கானலில், நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், சரிங்களா. பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி லைக் பத்தாது, வீடியோ பார்த்திங்கன்னா லைக் போடுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா விவசாயத்தை பற்றி தான் நம்ம அதிகமாக பண்ணி சொல்லிகிட்ருக்குறோம், சரிங்களா. இந்த மாதிரி இடம் வாங்கி கொடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படி நிறையா உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஓகே எனக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னா டைரெக்டாக சிட்டிங் தான், ஓனர்கிட்டயே கொடுக்கலாம், சரிங்களா. நீங்கள் உட்காந்து நேரடியாக பேசிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அழகான பூமிங்க. பாதை வசதி பார்த்திங்கன்னா இருபது அடி பாதை இருக்குது. பாதி தூரம் சிமெண்ட் ரோடு இருக்குது. ஒரு முப்பது மீட்ரு மட்டும் நம்ம கொஞ்சம் ரோடு ரெடி பண்ணணும் ஜேசிபி வச்சு. ஏன்னா அது அந்த கஜா புயல் வந்தப்போ கொஞ்சம் அந்த மழை அதிகமாக பெஞ்சதுனால தண்ணி நிறையா போய் அந்த இடம் மட்டும் அரிச்சிருச்சு. அது நம்ம ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா. பூமி பார்த்திங்கன்னா அழகான பூமி தாங்க. மற்றபடிலாம் ஒன்றும் எந்த குறையும் சொல்ல முடியாது. பக்கத்தில் வந்து ஒருத்தர் நல்லா விவசாயம் பண்ணியிருக்கிறாருங்க, பயங்கரமாக பண்ணியிருக்கிறாரு.
அதையும் நம்ம ஃபுல்லாக பார்த்துருப்போம். சரிங்களா? ஏற்கனவே அடுத்த முன்னாடி வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன் நான். இந்த மாதிரி விவசாயம் பக்கத்தில் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. வாழை, காஃபி, அவக்கோடா. அவக்கோடா பார்த்திங்கன்னா மூவாயிரம் மரம் வச்சுருக்கிறாருங்க பன்னெண்டு ஏக்கரில். நல்ல வருமானங்க. பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் மட்டுமே விட்றாங்க. அப்போ இவங்க சொந்தமாக எடுத்தாங்கன்னா எவ்வளோக்கு எடுப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. அது மாதிரி தான் நம்மளும் டெவலப் பண்ணிக்கணும். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மரம் தான் இருக்குதுங்க. நல்லா காய்க்கிற மரம், பெரிய பெரிய மரமாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம க கன்று நாற்று வச்சுக்கலாம். சரிங்களா? ரெண்டு போஸ்ட் போட்டோம்னா கரண்ட் கொண்டு போயிடலாங்க. காட்டேஜுக்கு நல்லா ஒரு சூப்பரான இடங்க. ஏன்னா இப்போ எல்லாமே ட்ரீ ஹவுஸு, அந்த மட் ஹவுஸ் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. டென்ட்டு யாரும் போடுறது இல்லைங்க கொடைக்கானலுக்குள்ளே. சரிங்களா? மட் ஹவுஸ் இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வியூவுக்கு. ரெண்டாவது குளிக்க வர்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சேஃப்டியான இடம், குளிக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோடு இது வரைக்கும் வந்துருங்க. இதுலேருந்து ஒரு முப்பது மீட்ரு நம்ம நடந்து வந்த தூரம் கரெக்டாக ஒரு முப்பது மீட்ரு மட்டும்தான். சரிங்களா? அந்த முப்பது மீட்ரு மட்டும் நம்ம ரெடி பண்ணோம்னாக்கா இந்த இடத்துக்குள்ளே அழகாக பூமியில் காரே உள்ளே போய் நிற்குங்க. சரிங்களா? இப்போதைக்கு நார்மலாக பொலீரோ உள்ளே அந்த மாதிரி போயிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப சின்ன வீடியோ தான். நம்ம நே- ரொம்ப நேரம் பேச முடியாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். ஓகேங்களா?